வணக்கம் நண்பர்களே, VELAVAN HATCHERY and CHICKS ஃபார்ம்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வேலவன் ஹேச்சரி மூலமாக உங்களை வாழ்த்துகிறேன். எங்களிடம் ஒரு நாள் மற்றும் ஒரு மாத குஞ்சுகள் விற்பனைக்கு உள்ளது. ஒரு நாள் குஞ்சின் விலை நூற்றி இருபது, ஒரு மாத குஞ்சின் விலை இரநூத்தி அறுபது. வேணுங்கிற நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எங்கள் ஃபார்மோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு, நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. எங்கள் ஃபார்மை டேரெக்டாக விசிட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சிக்ஸ் எடுத்துக்கலாம். டிரான்ஸ்போர்ட் அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் வேணுங்கிறவங்க டிரான்ஸ்போர்ட் மூலியமாகவும் நாங்கள் அனுப்பிச்சி விடுவோம். ஆனால் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் உங்களுடைய சேர்ந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.